ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்ல போகிறேன்னா, சமீப காலமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழை பெய்யறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் சோளம் ஊனி இருந்திருப்பீங்க, முத்து சோளம். அது ஊனின சோளம்லாம் எப்படி இருக்குன்னா, ரொம்ப மஞ்சள் அடித்து போன மாரி ரொம்ப வீணாக இதாக இருக்கும். அதுக்கு என்ன வழி, அந்த மஞ்சள் அடித்து போன சோளத்தை எப்படி மீட்கிறது, அது எப்படி நான் சொல்கிறேன்.
இப்படி இருந்தது தான் சோ சோளம் ஃபஸ்ட்டு இருந்துச்சு மருந்து அடிக்காத முன்பு. மருந்து அடித்தது பிறகு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் இப்படி ஆயிடுச்சு சோளம். நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு நோவில் எல்லாம் தெளிஞ்சிருச்சு. மருந்து பேர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஜென்ரல் லிக்விட் வந்து ஒரு இரநூத்தம்பது மில்லி, ப்ரைட் ஹெல்பல் வந்து இரநூத்தம்பது எம்எல், மெயின் புஷ் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல். அதன் பிறகு வந்து விஸ்வல் சூப்பர் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல். இது எல்லாமே ஐம்பது சென்ட்டுக்கு மட்டும்தான். ஐம்பது சென்ட்டுக்கு மருந்து சொல்லிருக்கேன். அது ஒரு ஏக்கருக்காக கன்வெர்ட் பண்ணுறேன்னா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ரெண்டு ஏக்கர் வேணால் ரெண்டு ஏக்கருக்காக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த நம்ம முத்து சோளத்தோட த்ரெட்டு, அதான் தண்டு பகுதியில் காமிக்கணும். தண்டு பகுதியில் காமிச்சா நல்லா அருமையாக கேட்குது பாருங்கள். சோளம் முதக்கி இப்போ எவ்வளோ டெ டெவலப் ஆகிருக்குன்னு பாருங்கள். சோளம் நல்லா அருமையாக இருக்குது சோளம். இது விவசாயிகள் நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க. சோளம் என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சோளத்தை அழிச்சிடுறாங்க சில பேர். இந்த மருந்தை வாங்கி அடிங்க, சோளம் நல்லா அழகாக தெளிவாக இருக்குது. இந்த மருந்தை அடிச்சுட்டு ஒரு ஐந்து நாட்களில் ஒரு யூரியா ஒரு எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாரி ஐம்பது சென்ட்னா நான் ஒரு இருபது கிலோ யூரியா ஒரு மூட்டை டாம்பிள் காம்ப்ளெக்ஸ் எடுத்து போட்டாச்சு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் சோளம். இப்போ போடுங்க, சூப்பராக இருக்கும் சோளம்.